வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் திகதி. இது ஒரு முக்கியமான வீடியோ உங்களுக்கு அரசியல்ல அறிவை தரக்கூடிய ஒரு வீடியோ. நான் சொல்லுகிறது சரி என்றால் சரி என்று பாருங்கள். ஒரு ஆங்கில ஊடகம் ஒன்று எழுதப்பட்ட பத்தி தொடர்பான ஒரு சின்ன கருத்து ஒன்றை சொல்லுகிறேன். உங்களுக்கு தெரியாத சில இது, அதாவது நாங்கள் நினைத்து கொண்டிருப்போம் இப்போ அரசியல் எல்லாம் சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் ஒன்றை வரப்போகிறது. அந்த மாற்றம் வரக்கூடாதுதான் நானும் விரும்புகிறேன். ஏனென்றால் அது மக்களை பாதிக்கும். ஆனால் அதற்குரிய சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது. என்னென்று சொல்லுகிறேன். உங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்க அண்மைய தினங்களில் எங்களுடைய ரணில் அவர்களை ஜெயிலில் பிடிச்சு போட்டிருந்தார். அவர் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தால் ஜெயிலில் பிடிச்சு போடப்பட்டு வைத்தியசாலைக்கு வந்து வெளியால போயிருக்கிறார். ஸோ இந்த அதுக்கு பிறகு இப்போது அந்த எதிர்கட்சிகள் எல்லாமே ஒன்றாக நிற்கிறதுக்கு ஆரம்பித்திருக்கிறது. அந்த விடயம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது முழு சகல எதிர்கட்சிகளும் இன்க்ளூடிங் மீ, சரிதானே, சகல எதிர்கட்சிகளும் இப்போது ஒரு பொது தலைமைக்கு கீழே இந்த அனுரகுமார திசாநாயக்கத்தை அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக அல்லது இந்த அனுரகுமார திசாநாயக்கத்துக்கு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பெரிய பாரிய முயற்சியில ஈடுபட்டிருக்கிறது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதாவது இப்போது மக்களிடையே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு வெறுப்பு ஒன்றை, அனுரகுமார திசாநாயக்க தொடர்பான அவருடைய ஆட்சிகள் தொடர்பான ஒரு வெறுப்பொன்றை ஆட்சி கவிழ்ப்பிற்கான ஒரு ஆயுதமாக, ஒரு கிக் ஸ்டார்டாக பாவிப்பதற்காக தான் எங்களுடைய இந்த எதிர்கட்சிகள் இன்க்ளூடிங் மீ என்று நான் சொன்ன போல அந்த கருத்துக்கு எனக்கு உடன்பாடு இல்லை, நான் அதை விரும்பல. பட் அதுக்குரிய சாத்தியக்கூறுகள் நடக்கிறது. நான் சின்ன சின்ன உதாரணங்களை அவர் தன்னுடைய பத்தி எழுத்துல சொல்லியிருக்கிறார். பாருங்க, நான் சொல்ற சரியா இல்லையான்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சாம் ஆண்டு கால பகுதியில், சரிதானே, ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ரணில், ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ரணில் வருகின்ற காலம் போது சமாதான உடன்படிக்கை ஒன்றை கொண்டு வந்தார்கள் ரணில். அதன் போது கிழக்க பிரித்தெடுத்து கிழக்குல ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போரை கொண்டு வந்தார்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தான் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச முதலாவதா ஜனாதிபதியா வந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜ ரணில் இருக்கின்ற போது அவருடைய ஆட்சி கவிழ்வதற்கு முக்கியமான என்ன காரணமாக இருந்தால் இந்த சமாதான உடன்படிக்கை. அவர் நாட்டுக்கு நல்லது செய்து, அதாவது சிங்கள மக்களுக்கு நல்லது செய்து தமிழீழ விடுதலை புலிகளை ரெண்டா உடைச்சு கொடுத்திருந்தால் கூட அந்த வெற்றி கிரீடத்தை எடுத்துக்கொண்டது வந்து மஹிந்த ராஜபக்ச. அதை நீங்கள் யாருமே மறக்க இயலாது, சரிதான். அந்த வெற்றி கிரீடத்தை எடுத்துக்கொண்டவர் வந்து மஹிந்த ராஜபக்ச. ஆனால் அந்த போராட்டம் இருக்குது தானே, அந்த உங்களுக்கு தெரியும் நன்றாக, அந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது, அதாவது அந்த வெற்றி ஆரம்பிக்கப்பட்டது ரணில் விக்ரமசிங்கால். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவருடைய அரசு எப்படி கவிழ்ந்த என்று பார்ப்போம். எப்படி கவிழ்ந்த என்றால், இந்த சமாதான உடன்படிக்கை ஒன்றை கொண்டு வந்தோடனே சிங்கள மக்களுடைய மனதில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்றை ஆரம்பிச்சிட்டது. என்னென்றால், சமாதான உடன்படிக்கை வந்து தமிழ் ஈழத்தை பிரித்து கொடுக்க போகிறார்களா என்ற பிரச்சனை ஒன்று வந்தவுடனே ஆட்சி கவிழ்ப்புக்கு, ரணிலுடைய ஆட்சி கவிழ்ப்பு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நடந்ததுக்குரிய காரணம், முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முக்கியமான விடயம், அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வந்த ரணிலுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு கவிழ்ந்ததுக்கு காரணம் இந்த சமாதான உடன்படிக்கை. சிங்கள மக்களுடைய மனசுல இவர்கள் ஒரு பிரச்சனையை ஆரம்பித்தார்கள் என்றால் மறுபடியும் தமிழீழம் கொடுக்க போகிறார்கள், இயக்கம் மிகவும் பலமாகிவிட்டது என்ற ஒரு விஷய விஷம எண்ணத்தை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அனுரகுமார திசாநாயக்க, அந்த நேரங்களில் எனக்கு உண்மை போய் தெரியாது, எங்களுடைய தமிழ தேசிய தலைவர் கூட ரணிலுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம் என்றார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு உடைச்சு கொண்டு வராங்கள் என்ற விடயங்கள் சிஐடிகளால பொட்டமன்னாளுக்கு பொட்டமானுக்களால தலைவருக்கு போயிருக்குமாவே, மைந்த வந்தால் மைந்தோட அடிபட்டு கொள்வோம் என்ற ஒரு நோக்கத்துல அவர் அந்த நேரம் ரணிலுக்கு சப்ப அந்த அந்த தேர்தலில் பங்கெடுக்க வேண்டாம் என்று சொல்லி அதுக்கு காரணமாக மஹிந்த ராஜபக்ச வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது தோத்ததும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ரணிலுடைய ஆட்சி கவுப்பு என்னத்தை எங்க நடந்தது? அது வந்து எங்களுடைய இந்த சமாதான உடன்படிக்கையால். அது ஒரு கிக் ஸ்டார்ட் ஒன். ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வேற வரலாறுகளை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வரைக்கும் இருந்த ஜஹால்பான், அதாவது வந்து இந்த இவர்களுடைய அரசாங்கத்துல மஹிந்த ராஜபக்சவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருப்பியும் அவர் தான் ஜனாதிபதியா வந்தவர். அவருடைய அரசு அப்ப கவிழ்ந்தது. முதல் ரணில் கவிழ்ந்தது சமாதான உடன்படிக்கை கிக் ஸ்டார்ட் ஒன். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவருடைய ஆட்சி கவிழ்ந்தது. யாருடையது? மஹிந்த ராஜபக்ச ஆட்சியை கவிட்டு ஜஹால் பாலனை, அதாவது நல்லாட்சி என்ற ஒன்றை கொண்டு வரைக்கில்ல. அங்கே ஏன் கவிக்கிறதுக்கு சாத்தியக்கூறு வந்து ஏதாவது ஒரு அரசியல் ஒரு கிக் ஸ்டார்ட் ஒன்று வரும். அந்த கிக் ஸ்டார்ட்டை விளங்கப்படுத்துறேன். என்னுடைய அரசியல் சரியன்னா சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்ச அரசியல் நுழை சரியன்னா சொல்லுங்க, இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நடந்த அந்த மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கத்தை ரெண்டாவது தடவை ஜனாதிபதியா இருக்கேக்குல்ல உங்களுக்கு தெரியும், சிராணி பண்டாரநாயக்க என்று சொல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருவரை வந்து இவர்கள் நீதித்துறையில அரசாங்கம் கை வச்சது. அதாவது வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியே உச்ச நீதிமன்றத்திலிருந்து சிராணி பண்டாரநாயக்க தான் சொன்னதை செய்யலை என்றதற்காக மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் பாராளுமன்றத்துல சிராணி பண்டார் நாயக்காவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்து நீதிமன்றத்துல இருந்த ஒருவரை தூக்க வலிக்கிட்டுச்சு. சரிதானே? அதாவது வந்து பசில் ராஜபக்சவுடைய சேட்டையால அவாவை தூக்க வலிக்கின்ற வலிக்கிட்டு பாராளுமன்றத்துல டன்னுங்கள் மூன்று மெஜாரிட்டியோட டூ தேர்ட் மெஜாரிட்டியோட நீதிமன்றத்திலிருந்து ஷிராணி பண்டாரநாயக்க வெளியால எடுத்த போது எல்லா எதிர்கட்சிகளும் குளற ஆரம்பித்தது எப்படி என்று சொன்னால், எங்களுடைய நீதித்துறையில அரசாங்கம் கை வைக்குது என்று சொல்லி. சரிதானே? நீதித்துறையில அரசாங்கம் கை வைக்கிறது, ஆகவே சுயாதீனமான நீதித்துறை இல்லாமல் போகிறது என்று அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு கால பகுதியில கை வைத்த போது பொதுமக்கள் மறுபடியும் எதிர்கட்சியினுடைய அந்த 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 ட்ரப்புகளை விழுந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதின ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய அரசாங்கம் விழுந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அப்ப ரெண்டாவது கிக் ஸ்டார்ட் ஷிராணி பண்டார் நாயக்கவுக்கு வந்து அது அந்த நேரத்துல அது ஒரு பெரிய விடயமா தெரியல, ஒன் இயர் டூ இயர்ல அது ஒரு பெரிய விடயமா கதைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல இருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் இருந்த யாருடைய அரசாங்கம்? எங்களுடைய ஜாழ் ஜஹல்பான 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 என்று சொல்வது நல்லாட்சி அரசாங்கம், சரிதானே? இந்த நல்லாட்சி அரசாங்கத்துல என்ன நடந்தது? மறுபடியும் நல்லாட்சி அரசாங்கத்துல ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, சரிதானே? அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இவர்கள் திட்டமிட்டு செய்திருந்தாலும் இந்த அரசாங்கம், மைத்திரி அரசாங்கம், ரணில் அரசாங்கம், அதை விட மத்திய வங்கி பிணை முறி தொடர்பான ஒரு பெரிய ஊழல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது அர்ஜுன மகேந்திரனுடைய மத்திய வங்கி பிணை முறி ஊழல், அந்த ஊழல் தான் அந்த விடயம் வெளியால வருகின்ற போது கொஞ்சம் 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 கொஞ்சமா எதிர்கட்சிகளை இவர்கள் பினான்ஸ்ல, அதாவது வந்து மறுபடியும் பொருளாதாரத்தை இவர்கள் கை வைக்கிறார்கள். இவர் ஊழல் ஊழலுக்கு எதிரான ஒரு எண்ணத்துல தான் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் குண்டும் வெடிக்க மறுபடியும் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் அரசாங்கத்துக்கு ஜனாதிபதியாக வந்தார். ஸோ அந்த கிக் ஸ்டார்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மத்திய வங்கி பிணை முறியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு, சரிதானே? ரைட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோத்தபாய கோத்தபாய வந்து மறுபடியும் ஊழல் செய்து ஒன்று கேட்கல, நாடு வங்குரோத்து நிலைமைக்கு போனது. அப்போது அந்த ரசாயனிக புகர ரசாயன புகர என்று சொல்வது உரம், பதனி என்று சொல்லுவார் ஒரு வைத்தியர் ஒருவரால் கொண்டு வரப்பட்ட அந்த ரகசிய ரச ரசாயனிக புகரை என்ன சாமான், இன்ஆர்கானிக் ஃபார்மிங், ஆர்கானிக் ஃபார்மிங்ல இருந்து இன்ஆர்கானிக் ஃபார்மிங்ல இருந்து ஆர்கானிக் ஃபார்மிங்கு போய்க்குள்ள அந்த பிழையான முடிவுகளால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோத்தாண்ட அரசாங்கம் நாடு வங்குரோத் நிலைமை, அதாவது வெளிநாட்டில இருந்து உர கொள்வனவை நிப்பாட்டி இங்கே இருக்கிற புல்லுகளையும் இதுகளையும் போட்டு உரம் நடத்தன்னு சொல்லி விவசாயம் பாதிப்படைஞ்சு பொருளாதாரம் பாதிப்படைஞ்சு கோவிட் நைன்டீன் வந்து கோவிட் நைன்டீன் ரசாயன புகர, அடுத்தது இந்த வைத்தியர்களா இருந்த பதனிய போன்றவர்கள் வந்து போய் இந்த அரசியல்ல போய் தலையை வைக்க வலிக்கிறது. இந்த மூன்றோட கோத்தபாயோட அரசாங்கம் உடைஞ்சது துண்டா, சரிதானே? சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ரணிலுடைய அரசாங்கம். ரணிலுடைய அரசாங்கம் உடைஞ்சதுக்குரிய காரணம் மீண்டும் ரணில் வந்தபோது இந்த ஊழல் வேலைகளை பரவலாக செய்தது. சாணக்கியன் உட்பட எண்ணூறு மில்லியன் பார் சிறியினுடையது, இப்படியான ஊழல் விடயங்கள் வெளியான வரைக்கும் ரணில் மறுபடியும் அரசாங்கத்தை அமைக்க இல்லாம போயிட்டு அவர் டெம்பரரி அரசாங்கத்தை எடுத்து வச்சுக்கொண்டு நாட்டை சிதப்படுத்தி எலெக்ஷனுக்கு போன போது ஊழல் என்ற விடயங்களை கதைத்து அனுர அரசாங்கம் வந்தது. ஸோ அந்த கிக் ஸ்டார்ட் வந்து மறுபடியும் ஊழல் தொடர்பான பொதுமக்களுடைய விழிப்புணர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து இருபத்தாறு ஒரு வருடம் போயிருக்கிறது. இப்போது நீங்கள் என்னத்தை நினைக்கிறீர்கள்? இப்போதே அரசாங்கத்தினுடைய கிக் ஸ்டார்ட், இப்போது அரசாங்கம் விட்ட பிழை உண்டு, மாபெரும் பிழை உண்டு. இனி வார அடுத்தடுத்த வருடங்கள் ஒரு பாரிய பிரச்சனையாக வந்து இந்த அரசாங்கம் கவலுவதற்குரிய சாத்தியக்கூறு. ஆனால் இதை கவல வேணுமான்னு கேட்டால் எனக்கு இல்லை. ஆனா கவிண்டாலும் திருப்பி வார அரசாங்கத்திட்ட மறுபடியும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எதிர்கட்சியில வந்துருந்தா நான் அனுரகுமார திசாநாயக்கோட என்னுடைய கதிரை பக்கத்துல அனுரகுமார திசாநாயக்க இருக்க போறேன், அதுல வேற சந்தேகம் இல்லை. கவிண்டால் கவிண்டால் இஃப் கவிண்டால். ஆனா நான் அதுல தான் இப்போ வடக்குல பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு மறுபடியும் அப்போ பெரிய போராட்டங்களை ஆரம்பித்து எதிர்கட்சி இங்கே ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற கட்சி வடக்குல இருக்கிற எங்களுடைய தமிழ் எதிர்கட்சி மீண்டும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சர்வதேச ரீதியில அனுரகுமார அரசாங்கத்துக்கு வந்து நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ரணிலும் உள்ளுக்குள்ள வர வருவது மாதிரியான தோற்றுப்பாடுகள் இருக்கிறது. இப்போ இப்போ பயங்கரமான ஒரு அரசியல்கள் யாழ்ப்பாணத்திலையும் தெற்குலையும் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப இந்த நிலைமையில இது கிக் ஸ்டார்ட் என்னவாக இருக்க போகிறது என்று பார்த்தீங்கன்னா, இந்த ரணிலை அரெஸ்ட் பண்ணி விட்டார்கள் தானே, அது ஃபெயில்டு மிஷன். உங்களை ஒக்கோம ஃபெயில் பாராளுமன்றத்தில் உங்களை ஒக்கமா பெயில் பாங் பெயில் பாங்னு கத்துவாங்க. இந்த ஃபெயில் தான். அதாவது அரெஸ்ட் பண்ணியிருந்தால் சரியான காரணங்களோட ஜெயிலில் பெயிலில் வர இல்லாத மாதிரி மினிமம் ஃபோர்டீன் டேஸோ தேர்ட்டி டேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டும். ரணில் அரசியலில் நாற்பத்தேழு வருஷம் லோயர், சும்மாவா சட்டங்கள் அக்கு ஒரு ஆறு வருடம் ஆறு வருஷம் பிரைம் மினிஸ்டர், ஒரு வருஷம் ஜனாதிபதி, எண்ணற்ற தடவைகள் வந்து எதிர்கட்சி தலைவர். ஸோ ரணிலுக்கு தெரியாது இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. போனார் ஹாஸ்பிட்டலுக்கு, போனார் ஹாஸ்பிட்டல், ஆல்ரெடி வந்துச்சு. சரிதான். இப்போ ஃபெயில்டு, அனுரகுமார திசாநாயக்க ஃபெயில். இப்போ தான் அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் மீண்டும் மூன்று ராஜித சேனாரத்ன, அத்துரலிய ரத்ன தேரர் அப்படி மூன்று பேரை உள்ளுக்குள்ள போட்டு கொஞ்சம் சமாளிக்கிறது பாக்கினோம். தெற்குல உடைஞ்சிச்சு. தெற்குல இவர்களுடைய நம்பிக்கை, நான் தெற்குல தானே இருந்து இவர்களோட இருந்து பழகி கொண்டு வரேன், அனுரகுமார திசாநாயக்க அவர்களோட இருந்த நம்பிக்கை ஒரு வருஷத்துல துப்புரவா உடைஞ்சிட்டு. ஸோ இந்த ரணிலை எடுத்து போட்டு பிசைனா ஃபெயில் மிஷன், ராக்கெட் பிசைட்டு சுச்சிட்டு ராக்கெட் இல்லை, அந்த விடயத்திலையும் ஃபெயில், எல்லா விடயத்திலையும் அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் ஃபெயில் ஆகிக்கொண்டு. ஆனா நீங்க என்ன கேட்டீங்கன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஃபெயில் ஆகணுமான்னு நான் இல்லை. ஃபெயில் ஃபெயில் ஆகினா திருப்பி ஒரு எலெக்ஷன், எக்கச்சக்கமான நாட்டுக்கு நட்டம். அதை விட திருப்பியும் அரசியல் ஸ்திரமற்ற தன்மை, பொருளாதாரம் பாதிக்கப்படும். இப்பதான் மத்திய வங்கி ஏதோ சொல்ற அளவுக்கு ஏர்ன் பண்ணுது. இப்பதான் ஃபாரின்ல இருந்து வர டூரிஸ்ட் வந்து கூட வர சொல்லியிருக்கிறாங்க. இப்பதான் என்பிபியும் தவண்டு கிடந்து ஏதோ முழங்கால நிக்க வலிக்கிறது. ஸோ இந்த நேரத்துல அரசாங்கம் கவலை வேணுமான்னு கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் இல்லை என்பதுதான் பதில். ஆனா அரசாங்கம் கவலுமான்னு கேட்டா கவலைத்தான் போகிறது தான் என்னுடைய பதில். என்னுடைய ஒரு வருடம் தான் அரசாங்கத்துக்குரிய காலம், ஒரு வருடம் ஒன்றரை வருடம் நான் அனுமானிக்கிறேன். அந்த ஒன்றரை வருடங்கள்ல இவர்கள் சொல்ல எல்லாத்தையும் செய்யலைன்னு சொன்னால் ப்ரொமிஸ் புரோக் ஆகிற சந்தர்ப்பத்துல மக்கள் நம்பிக்கை இழப்பார்கள். அதுக்காக தான் எங்களுடைய தமிழடியான் போன்றவர்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கேன், இங்க இருக்கிற அரசியல் வேறு, நீங்க வெளிநாட்டில இருந்து ஊகிக்கிற அரசியல் வேறு. தமிழடியான்ட்ட பதிமூன்று கேள்விகளை கேட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அந்த தமிழடியான் அந்த பதிமூன்று கேள்விகளுக்கும் பதில் போடையில. ஆனால் வேணும் வேற ஒரு போஸ்ட் ஒன்றை தமிழடியான் போட்டிருக்கேன். ஸோ அந்த போஸ்ட் என்ன, அதுக்குரிய பதில் என்ன என்பதை நாங்கள் அடுத்த இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். ஆனால் இந்த கிக் ஸ்டார்ட் இருக்குதானே, அணி ரணில பிடிச்சு அணிலாகின கதை இருக்குதானே, ஐசியூ என்று போடுறாங்க. அந்த அந்த ஜோக், நீதிமன்றம் ஜோக்காக்கப்பட்டது, மக்களுடைய எதிர்பார்ப்பு ஜோக்காக்கப்பட்டது, தமிழ் மக்களுடைய ப எதிர்பார்ப்புகள் ஜோக்காக்கப்பட்டது. இந்த இவ்வளவும் இப்போது இவர் நினைக்கிறார் என்றால் யாழ்ப்பாணத்தில் வந்திருந்து கொண்டு இப்படியான சின்ன சின்ன வேலைகளை செய்து வாக்குகளை மாகாண சபையில் எடுத்து வெண்டு காட்டி தாங்கள் நிற்கிறோம் என்று காட்டலாம் என்று. ஆனால் காட்டையில் அரசியல் நான் தெளிவாக சொல்லித்தாரன். இளங்குமரன் பாப்பார் நினைக்கிறேன், ரஜீவன் பாப்பார் நினைக்கிறேன், பவானந்தராஜா பாப்பார் நினைக்கிறேன், அமைச்சர் சந்திரசேகர் இந்த வீடியோ பாப்பார் நினைக்கிறேன், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு உட்பட திலீப் பாக்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், அல்லது உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாராவது பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய அரசாங்கம் விழ வேணுமென்று யோசிப்பவன் ராமநாதன் அர்ச்சுனா அல்ல. ஏனடா மறுபடியும் நீங்கள் எதிர்கட்சியில வந்திருந்தால் நான் உங்களோட தான் இருக்க போறேன். ஆளுங்கட்சிக்கு எப்பவுமே போக போறதில்லை, பெரும்பாலும் போக போறதில்லை. அது வார ஆளுங்கட்சிகளையும் எடுக்கப்படுகிற தமிழ் மக்கள் தொடர்பாக ஆளுங்கட்சி எடுக்கிற முடிவுகள் தொடர்பாகத்தான் நான் அந்த நேரங்கள் திங்க் பண்ணுவேன். ஆனால் இப்போ சர்வதேச பொறிமுறையில் மறுபடியும் இலங்கை சிக்கி இருக்கிறது. அது தொடர்பாக இன்னொரு வீடியோ ஒன்று, கையெழுத்து வேட்டை தொடர்பாக இன்னொரு வீடியோ ஒன்றை அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அவை இப்போ நான் நினைக்கிறேன் something wrong, something dearly wrong. இப்போ இருக்கிற நிலைமையில அனுரகுமார திசாநாயக்கருடைய அரசாங்கம் ஒரு மாபெரும் சிக்கல்ல இருந்து கவலக்கூடிய சாத்தியக்கூறுகளுக்கு போய் கொண்டிருக்குது. காசு பிரிண்ட் பண்ணுகிறார்கள், யாருக்குமே தெரியாது எவ்வளவு காசு பிரிண்ட் பண்றாங்கன்னு தெரியாது. புதிதாக ரெண்டாயிரம் ரூபாய் அடிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட பார்த்தீங்கன்னா வடக்கு மாநிலத்தில் கல்லை நாட்டுறாங்க. கல்லை நாட்டுவதால எந்த பிரயோசனமும் இல்லை. அங்கே அபிவிருத்தி நடவடிக்கைகள் இப்போ போய் மண்கும்பான்ல அல்லது வந்து மண்டத்தீவுல போய் கல்லை நாட்டுவதால இன்டர்நேஷனல் கிரவுண்ட் வரப்போதில்லை. அஞ்சு வருடத்துல கிரவுண்ட் வாரம் இப்போ கல்லை நாட்டுறதால அந்த கல்லை பார்த்து கொண்டு எங்கட சனம் வடக்கு மாகாணத்துல ஓட் போடுமான்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அது இல்லை ராசா, அதை தயவு செய்து விலை கொடுக்கும். ரெண்டாவது, வட்டுவாகல் பாலத்தை திறக்கிறதுக்கான எங்களோட ஜனாதிபதி வாரார். அது நடந்து முடியுமா இல்லையா? இந்த வருட பட்ஜெட்டுக்குள்ள ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டது. ஒதுக்கப்பட்ட சொன்னா இது ஒரு பூச்சாண்டி. இது வரைக்கும் மூன்று மார்ச் மாதம் நடந்த எங்களுடைய வரவு செலவு திட்டம் இப்போது செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகுது. ஆகவே March April May June July August, ஆகவே அஞ்சு மாதத்துக்குள்ள நீங்கள் இதுவரைக்கும் வட்டுவாகல் என்ன செய்திருக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா இல்லை. நூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டது லைப்ரரிக்கு. முதலாம் தேதி எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலைகள் செய்து முடிச்சதாக மாதிரி தெரியவில்லை. அதுக்குரிய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுவதற்காக ஐந்து மாதம் கடந்து இந்த வருட பட்ஜெட்டுகளை செய்ய வேண்டிய வேலைக்குரிய ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வாங்குகிறார். ஆகவே அதுவும் ஒரு சில்லறத்தனமாக முடிஞ்சிருக்கிறது. யாழ்ப்பாணத்துல ஐயாயிரம் மில்லியன் பெறுமதியான பாதைகள் புனரமைப்பு பண்ணாங்க. எங்கடா பாதை புனரமைக்கப்பட்டிருக்கிறது? ஸோ அதுவும் ஒரு ஜோக்காக முடிகிறது. ஸோ அரசாங்கம் ஃபெயில் ஆகிறது, அரசாங்கம் ஃபெயில் ஆகிறது. அரசாங்கம் இம்ப்ளிமெண்டேஷன் பிரச்சனை வடக்க பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லுகிறேன். பாராளுமன்றம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சாரி வடக்க பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் முக்கியமாக எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோட கையில ஒரு பாரதூரமான ஒரு ஒரு என்ன சொல்வது பொறுப்பொண்டு இருந்தது இந்த அரசாங்கத்தை தாங்கி தாங்கி பிடிப்பதற்கு. அதை சில்லறத்தனமாக வேஸ்ட் ஆக்கி இருக்கிறார்கள். அமைச்சர் சந்திரசேகர் உட்பட, இளங்குமரன் உட்பட, எங்களுடைய வேறு யார் சொல்லுவோம், ரஜீவ் உட்பட, ரஜீவன் உட்பட, எங்களுடைய பவானந்தராய் உட்பட ஒரு கெப்பாசிட்டி இல்லாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை வடக்கிலிருந்து நாங்கள் அரசாங்கம் முன்னிலைப்படுத்தினதால அவர்களால் ஒரு பிளான் ஒன்றை பண்ணி ஒரு டைம் லைன் ஒன்றை ஏற்படுத்தி ஒரு ஒரு டிசிசி மீட்டிங்கை ஒழுங்காக நடத்தி அரசாங்கம் தார காசில் கொண்டு யாழ்ப்பாணத்தில் கொட்டி டெவலப்மெண்ட்டை செய்து காட்டுகிறோம் என்று செய்து காட்ட இன்கேபாசிட்டேட்டட் பாராளுமன்ற உறுப்பினர்களை வடக்குல அரசாங்கம் இந்த முறை பெற்றிருக்கு. அதை விட கபிலன் என்ற ஒருவர் இப்போது அவர் பாராளுமன்ற சாரி என்ன என்னென்றால் மாநகர சபை உறுப்பினராக இருக்கிறார். ஸோ இவ்வளவுதான் இவருடைய கெப்பாசிட்டி. என்ன சொன்னார்கள், பிரதேச சபையில் உங்களுக்கு எந்த ஒரு சீட்டும் கிடைக்கலன்னு நான் போட்டி போடவே இல்லை. பதினோரு சீட்டில் பத்து சீட், அதில் அதில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபா காசு பிரதேச சபை தொடர்பானது. இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் கட்டுப்பணத்தில் ஒரு சில பேர் காசு எடுத்திருக்கிறார்கள்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னோட தொடர்பு கொண்டு காணிக்கல. நான் வழக்கில் போடுறத தவிர வேற இல்லை. டைம் கொடுத்துருக்கிறேன், எதிர்பார்க்கிறேன். அவர்கள் கால் பண்ணி நான் அவர்களுக்கு முன்னால் கொடுத்த காசு கொண்டு தருவார்கள். என்னுடைய சம்பள காசுல எல்லாம் கொடுத்துருக்கேன். என்னுடைய பேங்க்லேருந்து ஓவர் டிராஃப்ட் எடுத்த காசுல தான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த காசுகள் வரும் நினைக்கிறேன். பிரதேச சபை கட்டுப்பணம் காட்டு அதை இந்த ஒரு நியூஸாக நான் போடுவதற்கு விருப்பம். ஆகவே ஒரு இன்கேபாசிட்டேட்டட் பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கிறன்றது அனுரகுமார திசாநாயக்க பொறுத்த வரைக்கும் தோல்வி. ஆனால் அவர்கள் தனக்கு சப்போர்ட் பண்ண விரும்புகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் எங்களை போன்றவர்களையும் அவர்கள் ஏ அந்த தலைக்கணம் என்று சொல்வார்கள். நாங்கள் இருக்கே எங்கள்கிட்ட நூற்றம்பத்தொன்பது பேர் இருக்கிறோம், என்ன தானே இவர் கொடுக்குவான். ஸோ அந்த தலைக்கணம், அந்த அதி அது கூடிய தன்னம்பிக்கை எல்லாமே என்பிபியை இப்போது கவலுகிற நிலைமை கொண்டு கொண்டு வந்திருக்கிறது. இன்னொரு ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயரில் this will happen, but I don't want that to be happen. தமிழ்லையும் தெளிவாக சொல்றேன், இது நடக்கும், ஆனால் எனக்கு அது விருப்பம் இல்லை. ஏனென்றால் மறுபடியும் இன்னொரு கட்சி ஒன்று வந்து அந்த கட்சியில இருந்து I don't think we can survive. So நாங்கள் இது தொடர்பாக ஆறுதலாக சந்திப்போம், ஆறுதலாக கதைப்போம். அடுத்தடுத்த நாட்களில் அரசாங்கம் என்ன அபிவிருத்தி நடவடிக்கைகள் செய்கிறது என்பதை உன்னிப்பாக அவதானிப்போம். எனக்கு லைப்ரரியில் அந்த லைப்ரரி ஓப்பன் பண்ணுறதுக்கு முதலாம் தேதி பின்ன காலமே பத் பின்னர் ரெண்டு மணிக்கு ஜனாதிபதி வாரார், அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவில் அந்த அம்மன் கோயில் சுற்று வட்டாரத்தில் அந்த தெங்கு முக்கோணம் தொடர்பான அவருடைய ப்ரொஜெக்டை ஆரம்பிக்கிறார்கள். அதுக்கும் வேற சொல்லியிருக்கிறேன், அந்த அழைப்பும் வந்திருக்கிறது. பெரும்பாலும் வருவேன்னு நினைக்கிறேன். அதையும் விட உங்களுக்கு செய்யாமல் ஒரு சில சொல்லாமல் தெரியாமல் ஒரு சில வேலைகள் செய்து கொண்டிருக்கிறேன். அது என்ன செய்யறதுன்றதை நீங்கள் அந்த நேரம் பார்க்கலாம். அது வரைக்கும் டாக்டர் ராமநாதன்.